ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சொரப்பிஞ்சி. இந்த சொரப்பிஞ்சி தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறேன். எப்படி வரும்னு தெரியல, நல்லா வரணும்னு சொல்லிட்டு சரி இதை அத்தை கேட்டாங்க அப்படின்றதுக்காக தான் நான் இதை ட்ரை பண்ணுறேன். இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தோம்னா உளுந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு கழுவி எடுத்துக்கிட்ட உளுந்து, அது கூட ஒரு மூடி தேங்காய். இப்போது இந்த உளுந்தை நம்ம வந்து அரைக்கணும். மிக்சர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். இதை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு வடை மாவு கன்சிஸ்டன்சி அளவுக்கு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு மிக்சர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சாச்சு. இப்போது இதை நம்ம அரைக்க ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அரைச்சி எடுத்துக்கிறோம். எடுத்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதும் இதுக்கு ஒரு அரை பிஞ்ச் அளவுக்கு உப்பு, தேவையான உப்புன்னு கூட நீங்கள் போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சமாக பேக்கிங் சோடா. நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து மாவுக்கெலாம் சோடா பவுடர் ஆட் பண்ணுறோம், அந்த சோடா மாவே போதும். கொஞ்சம் லைட்டாக போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கணும். அடித்து எடுக்கும் போது தான் போண்டா வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நம்ம இதை மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறணும். ஊறி பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தா லைட்டாக அந்த மேலுக்கு வந்திருக்கும். இப்போது ஒரு பேனில் கடாயில் எண்ணெய் ஊற்றி அது காஞ்சிருச்சான்னு பார்க்கணும். காஞ் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இப்போ நம்ம வடை மாவு போடுவோம்ல, அந்த மாதிரி இதில் எந்த இதுவும் ஆட் பண்ணாமல் உப்பு சோடா மாவு மட்டும் ஆட் பண்ணி சின்ன சின்னதாக பால் பாலாக போடணும். சின்னதாக போடணும். ரொம்ப பெருசாக போட்டாலும் அது உப்பி வந்து அப்புறம் பாலில் ஊறுறதுக்குமே நமக்கு ரொம்ப பெருசாகிடும். அதனால் சின்ன சின்னதாக பால் பாலாக போட்டு இதை நம்ம ரொம்ப கருக்கிடவும் கூடாது, ரொம்ப ஒயிட்டாகவும் எடுத்துடக்கூடாது. ஒரு மீடியமான ஒரு கலரில் இதை நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் பார்க்க கொஞ்சம் அழகாகவும் இருக்கும். ஸோ நம்ம இதை வந்து நல்லா இது கலர் மாறிடுச்சு. கொஞ்சம் எடுத்து பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை லைட்டாக ஆறுனதும் நம்ம தேங்காய் பாலில் இதை போட்டுடலாம்.